கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, எப்படி எச்சரிக்கையா செயல்பட்டா நல்ல விஷயங்களை நீங்க பெற முடியும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் கிட்ட வந்துட்டு அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் இருக்கும். நீங்க ரொம்பவுமே சிறந்த ஓவியர் மற்றும் சிற்பம் போன்ற மிகுந்த பொறுமையோடு செய்யக்கூடிய வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ரொம்பவுமே நுணுக்கமா செய்யக்கூடிய வேலைகளை எல்லாமே நீங்க ரொம்பவுமே சர்வ சாதாரணமா செஞ்சிடுவீங்க. பெரிய அளவுல சிறப்பான பணிகளை செய்யக்கூடிய நபர்கள் கும்பராசி அன்பர்கள் நீங்க தான். கும்பராசி அப்படிங்கிறது சனி பகவானின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால உடையில ஏற்படக்கூடிய கரை அழுக்கு பத்திலாம் கவலைப்படாம கடினமா உழைக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. சனி பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய கும்ப ராசியில அவிட்டம், சதயம், புரட்டாதி அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே விரிவா வாங்க நாம இப்ப பார்க்கலாம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே எப்பொழுதுமே எல்லோருக்குமே நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா உங்களோட வாழ்க்கையில நடக்கிறது என்னமோ நிறைய பாதகமான செயலா இருக்கும். அதை தவிர்க்க நீங்க எந்த இறைவனை எப்படி வழிபட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கறத முதல்ல பாத்திரலாம். சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி. உங்கள் ராசிக்குரிய கடவுள் சிவபெருமான். அதனால சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்து வருவது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடு. இருக்கிற கிரகத்திலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்றது சனீஸ்வர பகவான் தான். அதனாலதான் சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு கும்பராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல மாற்றம் தரும் வழிபாடு. இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப நாளா நீங்க மனசுல வச்சிருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். நிறைவேறாத கனவுகள் நிறைய இருக்கும். ஒவ்வொன்றா பலிக்க ஆரம்பிக்கும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளுமே கும்பராசி அன்பர்களுக்கு உண்டாகும். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அந்த சிவபெருமானின் அருளால் எல்லாவித நன்மைகளும் பெற்று நீங்க நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நலமுடன் வாழ்வதற்காக. கும்பராசி சனி பகவானின் காரகத்துவம் பெற்றது. அதனால இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சா நன்மைகளை நீங்க பெற முடியும். இப்படி கடினமா உழைச்சி உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் மட்டும்தான் குறிக்கோள் அப்படின்னு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்ன, 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படிங்கிற தகவலை வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்க எளிய முறையில ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். முகம், கைரேகை, ஜாதகம் பார்த்து நடந்தது நடக்க போகுது அப்படின்னு அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே 100% தீர்வு உங்களுக்கு சொல்லப்படும். போன் மூலியமாவே இவங்க கிட்ட ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில நிறைய பேர் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் முடியாம கஷ்டப்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள இந்த நம்பர் கட்டாயம் உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷனுமே இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகி இருக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத விரிவா பார்க்க போலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுவது வழக்கம் தாங்க. கிரகங்களின் இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிகளுக்குமே அதோட தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த இடமாற்றங்கள் ஒரு சில ராசிக்கு சுப பலன்களையும் சில ராசிகளுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அந்த வகையில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசி அன்பர்கள் சிவபெருமான வழிபட்டு வருவதன் மூலம் அற்புதமான பலன்களை நீங்க பெற முடியும். மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்தத்தில் பரவும் தொற்று நோய், ரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்கள்ல நீங்க மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. பிள்ளைகளின் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது ரொம்பவுமே நல்லது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு அனுகூலமான வாய்ப்பு உண்டாகும். நிறைய எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய அபரிவிதமான காலகட்டம் தான் இந்த மாதம். அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். பழைய பகைமைகளை மறந்து விடுறது நல்லது. தேக ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் நீங்க கொடுக்கணும். சுபகாரிய தடைகள் நீங்கும். நீங்க நினைச்ச ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே சிறப்பா இப்போ உங்களுக்கு நிறைவேறும். குருவின் 9ஆம் பார்வையால கும்பராசி அன்பர்களின் வீட்டுல நல்ல ஒரு அனுகூலமான சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அற்புதமான காலகட்டமா இந்த மாதம் அமைய போகுது. மேலும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். இழுபறியா இருந்த மந்தமான நிலை மீறி நல்ல ஒரு படிப்படியான முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இந்த மாதம் கண்கூட காண போறீங்க. மேலும் அசையா அசையும் சொத்துக்கள் ஆனந்தத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோகம் ரீதியாகவும் சரி, இதுவரைக்கும் இருந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு நிவர்த்தியாகிடும். பயணங்கள் கூட ஆனந்தத்தை கொடுக்கும். ரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவர்களுடைய தேக ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மேலும் நீங்க மற்றபடி எல்லா விஷயத்திலுமே எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும்.
கும்பராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நல்லா தான் இருக்கு. ஆனா உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மேலும் உங்களுடைய உறவுகளிடம் தேவையில்லாம வீண் வாக்குவாதத்தை ஏற்படுத்திக்காம இருக்கிறது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. நிலம் சம்பந்தப்பட்ட முதலீடுகள் ஆவணம் தொடர்பாக நீங்க கொஞ்சம் நன்கு ஆய்வு செய்வது ரொம்பவுமே நல்லது. நிலத்தை பத்தியோ வீட்டை பத்தியோ விசாரிச்சு எந்த ஒரு செயலையுமே முழுமையா செயலாற்றணும். மேலும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பண வரவு சீராக இருக்கும். ஆவணங்கள் மற்றும் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினாலே இந்த மாதம் பெரும்பாலும் நன்மைகளை நீங்க பெற முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே பரிபூர்ண நம்பிக்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் ஜென்ம ராசிக்குள்ள ராகு மற்றும் சனியின் பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால வீண் சஞ்சலங்களும் ஆசைகளும் வரலாம். இந்த நிலையில குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றியடையும் வாய்ப்பை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால ரொம்பவுமே அமைதியா இருந்திருப்பீங்க. இனி வேகமா உங்களோட செயல்கள்ல பணியாற்ற போறீங்க. மீண்டும் இதன் மூலம் நல்ல ஒரு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு வரன் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் தொழிலிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மன குழப்பங்கள் உங்களை விட்டு நீங்கிடும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு வரன் உண்டாகும். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த கிரக நிலைகளை விடவே இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனால சாதகமான பயன்கள் உங்களுக்கு உண்டாகும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகு பகவான் உங்களோட ஆசையை அதிகரிப்பார். குறுக்கு வழியில செல்ல வைப்பார். கேது நட்புகளிடையே விரிசலை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையில் இடைவெளி உண்டாக்குவார். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல பாதிப்பு வரலாம், கவனமா இருங்க. மேலும் இந்த மாதம் குடும்பம் மற்றும் உறவுகள் மத்தியில வீண் விவாதம், சண்டைகள் வராம பாத்துக்கோங்க. மற்றபடி தொழில் வியாபாரம் சிறப்பாதாங்க இருக்கும். தள்ளி போன முயற்சி கூட வெற்றியடையும் யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மேலும் இதுக்கு முன்னாடி எத்தனை வந்தாலுமே எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நல்ல ஒரு நிலை உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகளுமே இப்ப தீர்வு வந்துட்டு சுமூகமா உண்டாகும். பூர்வ புண்ணிய புத்திர சாணத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானின் பார்வை ஜென்ம ராசிக்கு உண்டாகும் பொழுது பாதிப்புகள் எதுவும் உங்களை நெருங்காம பார்த்துக்கக்கூடிய அமைப்பு தான். சிறப்பா முன்னேற்றம் வரும். நேற்றைய கனவு நனவாகும். குடும்பத்துல சுபகாரியம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். சொத்து, சுகம், வண்டி, வாகனம் கனவு நனவாகும். வருமானம் பல வழியிலுமே உங்களை வந்து சேரும். பெரிய மனிதர்கள் ஆதரவு பக்கபலமா இருக்கும். உங்கள் முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். மாதம் முழுவதும் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால வருமானம் உயர்ந்து காணப்படும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். அடிப்படையான தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பு நீங்க இந்த மாதம் பெற போறீங்க.
அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் காணாமல் போக போகுது. குரு பகவானின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால செல்வாக்கு அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். நேற்றைய கனவு நனவாகும். மேலும் தடைபட்டு வந்த முயற்சி வெற்றியடைந்து யோகத்தை கொடுக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். இத்தனை நாளும் அமைதி காத்து வந்த நீங்க இனிமே வேகமா செயல்பட தொடங்க போறீங்க. மாதம் முழுவதும் சுகஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யறதுனால வேலைப்பளு அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை ஏற்படும். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. புதிய நண்பர்கள் கிட்ட ரொம்பவுமே கவனமா பழகணும். மேலும் இந்த மாதம் உங்களோட எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். தேவைக்கேற்ற வருமானம் வந்து சேரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மேலும் சங்கடங்கள் விலகும். அனைத்து விதமான நன்மைகளையுமே பெற சிவபெருமான் வழிபாட தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளை நீங்க பெற முடியும். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. என்ன பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.